Puttaparthi யில இருக்க Sathya sai baba ஆசிரமத்துல என்ன இருக்கு, தமிழ்நாட்டுல இருந்து Puttaparthi எப்படி போலாம், எவ்வளவு செலவாகும், அங்க என்னென்ன பாக்கறதுக்கு இருக்கு அப்படிங்கறதுக்கான ஒரு travel guide தாங்க இந்த வீடியோ. வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபோர்ஸ் அசம்பிள். இப்ப நம்ம Sathya sai prasanthi nilayam என்று அழைக்கப்படும் Puttaparthi ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோங்க. இங்கிருந்து Puttaparthi டவுன் வந்து 8 கிலோமீட்டருங்க. வெளியே போய் ஆட்டோவோ பஸ்ஸோ எடுத்து Puttaparthi போயிடலாம். Puttaparthi போயிட்டு அங்க எங்க ஸ்டே பண்ணலாம், என்ன சாப்பிடலாம், ஆசிரமம் எப்படி இருக்கு, ஆசிரமத்துல விசிட் பண்றதுக்கான டைமிங் என்ன, ட்ரெஸ் கோட் என்ன அப்படின்னு விலாவரியா அங்க போய் பார்க்கலாங்க. எங்க கூட ஒரு டெரிஃபிக்கான ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. ஆக்சுவலா நம்ம போறது ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி இல்ல, அங்க என்ன இருக்கு அதை பார்க்கணும், அதுக்காக தான் போறோம். Puttaparthi போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் அப்படின்னு தாங்க இதை நான் பண்றேன். இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். ஒரு ட்ரெயின் ஒன்று அரைவல்ங்க, ராயபுரம் வேப் 7ஓட அநேகமா சீரடி எக்ஸ்பிரஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இது கர்நாடகா மெயில். கர்நாடகா எக்ஸ்பிரஸ்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டு Puttaparthi யில் இறங்கியிருக்காங்க.
அப்படியே நம்ம ஸ்டேஷன் விட்டு வெளியே போகும்போது ஸ்டேஷன் மெயின் காம்ப்ளெக்ஸ்ல இந்த மாதிரி சத்ய சாய்பாபாவோட பல போஸ்டர்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆட்டோ எடுத்து Puttaparthi போய் அங்க ஏதாவது ஹோட்டல்ல ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தேன். ரயில்வே ஸ்டேஷன்லயே ரிட்டையரிங் ரூம் அவைலபிளா இருந்தது. நான் இன்ஃபர்மேஷன் கவுண்டர்ல கேட்டபோது ரிட்டையரிங் ரூம் இருக்கு, எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதனால ஒரு ரிட்டையரிங் ரூம் ஒன்று போட்டாங்க. நான் ஏசி ரிட்டையரிங் ரூம் ஒன்று நம்ம இங்க போட்டிருக்கோம். இது நான் ஆன்லைன்ல புக் பண்ணலங்க, ரயில்வே ஸ்டேஷன் வந்து தான் புக் பண்ணேன்.
இந்த ரூம் பாத்தீங்கன்னா 12 ஹவர்ஸுக்கு 100 ரூபாய்ங்க. 12 ஹவர்ஸ்க்கு 100 ருபீஸ்ங்கிறது வேற level cheap. நான் AC room. Railway station வெளியவே ஷேர் ஆட்டோ, ஆட்டோ, டாக்ஸின்னு எல்லாமே இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே பாத்தீங்கன்னா அனந்தபூர் தர்மாவரம் ஹைவேங்க இப்படித்தான் இருக்கு.
அந்த ப்ளூ கலர்ல ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க, அது வந்து ஒரு சின்ன மெஸ் மாதிரிங்க. அங்கதான் காலையில சாப்பிட்டேன். 3 ஆப்பமும் ஒரு டீயும் சாப்பிட்டேன். மொத்தம் 40 ரூபா வந்ததுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம சவுத் சைடு நோக்கி போகும்போது அந்த கடையை நீங்க பார்க்க முடியும். இன்னும் குளிக்கலைங்க, அதனால நம்ம ரிட்டையரிங் ரூம் போய் குளிச்சுட்டு போலாம் வாங்க.
தமிழ்நாட்டில இருந்து இந்த சத்யசாய் பிரசாந்தி நிலையம் எப்படி வர்றது அப்படின்னு பாத்துடலாங்களா? புதன்கிழமை பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து ஷீரடி போற ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயின்ல ஏறினீங்கனாலும் உங்களுக்கு புதன்கிழமை நைட்டு மாதிரி வந்துட்டு இந்த சத்யசாய் பிரசாந்தி நிலையம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுருவாங்க. மத்த நாள்ல என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்த நாள்ல நீங்க பெங்களூர் வந்துருங்க. பெங்களூர்ல இருந்து எக்கச்சக்கமான KSRTC பஸ்ஸும் ட்ரெயின்ஸும் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல மத்த எந்த பகுதியில் இருந்தாலுமே சரி பெங்களூர் வந்துருங்க. பெங்களூர்ல இருந்து இங்க வர்றது ரொம்பவே ஈஸி. பெங்களூர்ல இருந்து இங்க வர்றதுக்கான ட்ரெயின் டைமிங்ஸ் அந்த போட்டோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. ஓகே, இப்போ நீங்க இந்த சத்யசாய் பிரசாந்தி நிலையம் வந்துட்டீங்க. வந்தோடனே பாத்தீங்கன்னா உங்க ஸ்டேஷனுக்கு வெளியவே ஆட்டோ, டாக்ஸி, கேப்னு எல்லாமே கிடைக்குங்க. நீங்க ஏதாவது ஒன்னு எடுத்து ஆசிரமம் போய் இறங்கிடலாம். ஆசிரமத்திலேயே பாத்தீங்கன்னா ஆசிரமமே ப்ரொவைட் பண்ற அகாமடேஷன் இருக்கு. நீங்க சிங்கிளா வர மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு டார்மெட்ரி தான் கொடுப்பாங்க. அந்த டார்மெட்ரி வந்து உங்களால ஆன்லைன்ல புக் பண்ண முடியாதுங்க. நீங்க நேரா அங்க போய் என்ட்ரி போட்டு தான் புக் பண்ண முடியும். அந்த டார்மெட்ரி பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வெறும் 10 ரூபா தான் வருங்க. நீங்க ஃபேமிலியா வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்லயே ரூம்ஸ் புக் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட் லிங்க் நான் கீழே போடுறேன். அந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள போய் பாத்தீங்கன்னா என்னென்ன ரூம்ஸ் அவைலபிளா இருக்குன்னு காமிக்கும். நீங்க எந்த டேட்ல போறீங்களோ அதுக்கேத்த மாதிரி நீங்க புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க அங்க போய் பாருங்க, இருந்தா புக் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு பாத்தீங்கன்னா ஆசிரமத்துக்குள்ளாரே கேன்டீன் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்க என்னென்ன இருக்கு அப்படிங்கறத அப்டேட் பண்றேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு ஃபன் ஃபேக்ட் இருக்குங்க. புட்டபர்த்திங்கிறது ஒரு காலத்துல சின்ன கிராமங்களாமா. இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டெம்பிள் டவுனாவே மாறிடுச்சு. அதுக்கு காரணம் அந்த Sathya sai baba அப்படின்னு சொல்றாங்க. அந்த புட்டபர்த்தியில பாத்தீங்கன்னா ஒரு ஏர் ஸ்ட்ரிப்பும் கூட இருக்குங்களா. 2008 வரைக்கும் சென்னை, ஹைதராபாத்ல இருந்தெல்லாம் பிளைட்ஸ் ஆபரேட் ஆயிட்டு இருந்ததுங்களா. இப்ப வந்து எந்த டொமஸ்டிக் பிளைட்டும் ஆபரேட் ஆகுது இல்லைங்க. சார்ட்டர் பிளைட்டு, ஹெலிகாப்டர்ஸ் அது மட்டும் தான் இப்ப அங்க போயிட்டு இருக்கு. அந்த Puttaparthi சத்ய சாய்பாபாவோட ஹிஸ்டரி வந்துட்டு ரொம்ப பெருசுங்க. சோ அதனால அதெல்லாம் நான் சொல்ல போறது இல்ல.
இங்க ஆட்டோல ரேட் கார்டு வச்சிருக்காங்கங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆசிரமம் போறதுக்கு ஃபிக்ஸடா 150 ரூபா வாங்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டோங்க. இந்த இடத்துல உங்களால் ஒரு அறிவிப்பு பலகையை பார்க்க முடியும். அதில் Puttaparthi 8 kilometre, Sathya Sai hospital 2 kilometre, Bangalore 143 kilometre அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பெங்களூர் அனந்தபூர் ரோட்லேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து இந்த நுழைவாயில் வழியாக போக போகிறோங்க. சரியா இங்கிருந்து 7 கிலோமீட்டரில் Puttaparthi கோயில் இருக்கு. இந்த Sathya sai baba ஆசிரமா அல்லது கோயிலை வந்துட்டு அபிஷியலா பிரசாந்தி நிலையம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பிரசாந்தினா உயர்ந்த அமைதி, பிரசாந்தி நிலையம்னா உயர்ந்த அமைதி கிடைக்கும் இடம் அப்படிங்கிற பொருள் வரும். இந்த சத்யசாய் பிரசாந்தி நிலையம் ஒரு ட்ரஸ்ட்டு கீழே இயங்கிட்டு வருதுங்க. அந்த ட்ரஸ்ட் வந்துட்டு மக்களுக்கு பல சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. அப்படி ஒரு சேவை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற சத்யசாய் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற 3 கிராமங்கள்ல இருக்கிற மக்களுக்கு இலவசமான மருத்துவ சேவையை தர்றாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அத்தியாவசிய மருத்துவ சேவை மட்டும் இலவசமா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெங்களூர் ஒயிட் ஃபீல்ட்லயும் ஒரு சத்யசாய் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அங்க போறவங்க எல்லாத்துக்குமே இலவச சேவை தர்றாங்க. அந்த பெங்களூர் சத்யசாய் ஹாஸ்பிட்டல்ல இருதயம் மற்றும் நரம்பு சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இலவச ட்ரீட்மெண்ட் தராங்க. பொது புத்தியில உள்ள இன்ஃபர்மேஷன் தாங்க நான் இப்போதைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க யாராவது இந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆசிரமத்துல வீடியோவுக்கு அலோவ் பண்ணலைங்க. அதனால கொஞ்சம் ஸ்னீக் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். நல்ல வேளை மொபைல் ஃபோனை எந்த இடத்துலயும் புடுங்கி வைக்கலைங்க. அந்த அளவுல சந்தோஷம். ஆசிரமம் காலையில் 4:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு 9:30 வரைக்கும் ஆசிரமம் ஓப்பன்லயே இருக்குங்க. 9:30க்கு மேல கேட்டை அடைச்சிருவாங்க. Puttaparthi யோட கலெக்டர் ஆபீஸை உங்களால இப்ப பார்க்க முடியும். இந்த இடத்துல கலெக்டர் ஆபீஸ் வந்ததுக்கு காரணமே இல்ல, இந்த இடம் மாவட்ட தலைநகர் ஆனதுக்கு காரணமே இந்த ஆசிரமம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நீங்க ஆசிரமத்தில் நடக்கிற பஜனை, பூஜை, ஆரத்தி இதுல எல்லாம் பங்கு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காலையில 8 to 10:30, சாயந்தரம் 5 to 7:30 இது நடக்கும். இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பயணத்தை பிளான் பண்ணிக்கோங்க. Puttaparthi APSRTC bus stand இதுதாங்க. நம்ம ஆசிரமத்திலேருந்து ஒரு 200-300 மீட்டர்லேயே அந்த பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடந்தே ஆசிரமத்துக்கு வந்துடலாம். ஆசிரமத்துக்கு வெளியவே எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஒருவேளை ஆசிரமத்தில் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கலன்னா நீங்கள் ஆசிரமத்துக்கு வெளியே கூடி தங்கிக்கலாம். நான் முதல் முறையாக இந்த ஆசிரமத்துக்கு போகிறேங்க. அதனால எனக்கு இந்த பூஜை ஆரத்தி டைமிங்லாம் சரியாக தெரியாதனால நான் ஒரு 11:30 மணி மாதிரி இந்த ஆசிரமத்துக்கு போனேன். 11:30 மணி அப்படிங்கிறது ஆசிரமத்தில் ரெஸ்ட் டைம் போல். அதனால நான் போய் சவுத் இந்தியன் கேன்டீன் ஒன்று ஆசிரமத்துக்குள்ளே இருந்ததுங்க. அங்கே லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஒரு லட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப நான் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கே போயிட்டேன். ஆசிரமத்தில் இலவச சாப்பாடு கிடையாதுங்க. ஒரு குறைந்தபட்ச விலை செலுத்தி தான் நம்மளால உணவு சாப்பிட முடியும். மதியான மீல்ஸ் 15 ரூபாங்க. நம்ம டோக்கன் வாங்கிட்டு நேராக dining hall south Indian canteen போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி லட்டு 10 ரூபா.
1:15 ஆகுதுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து Puttaparthi போறதுக்கு 10 நிமிஷம், அங்க இருந்து இங்க வரதுக்கு 10 நிமிஷங்க. நான் போன டைமிங் பாத்தீங்கன்னா வந்துட்டு பிரேயர் ஹால் க்ளோஸ் ஆயிருச்சுங்க. ஆசிரமம் காம்ப்ளெக்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது தான் ஆட்டோக்காரன் கூட பேச்சு கொடுத்தாரு. அவரு சொன்னதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, உள்ள 3 கேன்டீன் இருக்குங்களா, சவுத் கேன்டீன், நார்த் கேன்டீன், அப்புறம் வெஸ்டர்ன் கேன்டீன் ஒண்ணு இருக்குங்களா. நார்த் கேன்டீன் தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு அவர் சொன்னாரு. ஏன்னா அங்கதான் ஐட்டம்ஸ் அதிகமா போடுவாங்களாமா. சோ நீங்க போனீங்கன்னா நார்த் கேன்டீன் ட்ரை பண்ணி பாருங்க. அகாமடேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஆசிரமம் என்டர் ஆனோடனேயும் டார்மெட்ரி வந்துட்டு கணேஷ் கேட்டுன்னு சொல்லுவாங்க. அதை பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஆசிரமம் கேட்டுக்கு பேர் கணேஷ் கேட்டுங்க. அந்த கேட்டுக்குள்ளார போனீங்கன்னா நிறைய பேர் டேக் போட்டிருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க ரூம் புக் பண்ணிட்டு போனாலும் சரி, புக் பண்ணாம போனாலும் சரி, உள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான அகாமடேஷன் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க அங்க போய் கூட வந்துட்டு ரூம் அவைலபிலிட்டி இருந்தா புக் பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாங்க. சாப்பாடும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளேயே வந்துட்டு சூப்பரான சாப்பாடும் கிடைக்குது. வெளியும் பாத்தீங்கன்னா நல்ல ஹோட்டல்ஸ் இருக்கு. அண்ட் then வெளியும் உங்களுக்கு ஸ்டே பண்றதுக்கு லாட்ஜஸ் இருக்குங்க. கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருந்தது. யாரை பார்த்தாலும் சாய்ராம் சாய்ராம் அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி டிஃபரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. உள்ள முஸ்லிம்ஸ் நிறைய பேரை பார்த்தேங்க. ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ் ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த ஆசிரம்ஸ்க்கு வராங்க. ஒரு ஆள், ஒரே ஆள், ஒண்ணுமில்லாத ஒரு கிராமத்தை டெவலப் பண்ணி இப்போ எங்கெங்க இருந்தோ வந்துட்டு ஆளுங்க வராங்க. உள்ள ஃபாரினர்ஸையும் நிறைய பேரை பார்த்தா ஒண்ணுமே இல்லாத ஒரு ஊரை சுத்தி ஒரு மாவட்டத்தை உருவாக்கி ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவியிருக்காருன்னா அப்படி அவர் என்னதான் பண்ணாரு அப்படின்னு வந்துட்டு கொஞ்சம் யோசிக்க தோணுது எனக்கு. உள்ள அந்த வாலண்டியர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மேக்சிமம் ஹிந்தி தாங்க. அதர் லாங்குவேஜ் பீப்புள்ஸே பார்க்க முடியல. யார போய் வந்துட்டு ஏதாவது கேட்டாலுமே ஹிந்தியில தான் பதில் சொல்றாங்க. சிவாஜி படம் பார்த்திருந்தீங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டார் ஒண்ணு சொல்லுவாரு, ஊருக்கு ஊர் ரோடு போடுறோம், சோறு போடுறோம், கிராமத்துக்கு கிராமம் தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாரு இல்லைங்களா? அதே மாதிரி வந்துட்டு கங்கான்னு வந்துட்டு சென்னைக்கு கிருஷ்ணா நதியிலிருந்து தண்ணி கொண்டு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குங்க. அதுல ஒரு பங்கு வந்துட்டு இந்த சத்ய சாய்பாபாக்கு இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்காக வந்துட்டு சென்னையில வந்துட்டு ஒரு நன்றி சொல்லும் விழா நடந்திருக்குங்க. 2006-10 கருணாநிதி முதல்வரா இருந்த காலகட்டத்தில் நடந்திருக்குங்க, நேரு இண்டோர் ஸ்டேடியம்ல. எது எப்படியோங்க, அவரை சுத்தி எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சி இருந்தாலுமே அவரால வந்துட்டு எக்கச்சக்கமான நல்லது நடந்திருக்குது. உள்ள போன் அலௌடு இல்லைங்க. அதனால வந்துட்டு என் மெமரியில இருந்து ரீகலெக்ட் பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்றாங்க. உள்ள என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு ஒரு மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆலமரத்துக்கு கீழே வந்துட்டு எக்கச்சக்கமான நாக சிலைகள் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க அப்படியே கீழே நடந்து போனீங்கன்னா பிரேயர் ஹாலுங்க, ஒரு மிகப்பெரிய பிரேயர் ஹால். அந்த பிரேயர் ஹாலுக்கு மட்டும் குறிப்பிட்ட டைமிங் உண்டுங்க. காலையில ஒரு 2-3 ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு 2-3 ஹவர்ஸ். அந்த டைமிங்ல பஜனை நடக்கும், மெடிடேஷன் நடக்குங்களா. மத்த நேரத்துல அந்த பிரேயர் ஹால் மூடிடுவாங்க. சென்னையில இருந்து எனக்கு வந்துட்டு Puttaparthi வர்றதுக்கு என்ன பட்ஜெட் செலவாச்சுன்னு பாத்துடலாம். நான் தக்கல்ல தான் ட்ரெயின் டிக்கெட் போட்டேன். அந்த ட்ரெயின் பிளாக் லிங்க் நான் மேல கார்ல தரேன் பாருங்க. சோ எனக்கு ஒரு 450 ரூபா ட்ரெயின் டிக்கெட் வந்ததுங்க. நார்மலா நான் ட்ரெயின் டிக்கெட் போட்டிருந்தேன்னா 350 ரூபா வந்திருக்கும். இங்க வந்தோடனே ரூமுக்கு 100 ரூபா செலவாச்சுங்க. அங்க ஆட்டோல போறதுக்கு 150 ரூபா, அங்கிருந்து திரும்ப இங்க வர்றதுக்கு 150 ரூபா. சோ ஆட்டோக்கு போயிட்டு வர்றதுக்கு 300 ரூபாங்க, 750 ரூபா. திரும்ப ரிட்டர்ன் போறதுக்கு எப்படியும் ஒரு 250 ரூபா ஆயிரம் வைங்களேன். மீல்ஸ் அங்க வந்துட்டு நம்ம சீப்பாவே சாப்பிட்டோம், ஒரு 10-15 ரூபாயிலேயே சாப்பிட்டுட்டோம். இங்க வந்துட்டு 1000 ரூபாய் இருந்தா போதும். Puttaparthi நீங்க வந்துட்டு திவ்யமான ஒரு மெடிடேஷனோ ஒரு பஜனையோ முடிச்சுட்டு நீங்க வந்துட்டு ஊருக்கு போயிடலாம். இந்த சத்ய சாய்பாபாவோட ஒரு மினி வரலாறு பாத்தீங்கன்னா, இந்த சத்ய சாய்பாபா அவரை வந்துட்டு ஷீரடி சாய்பாபாவோட ஒரு அவதாரம் அப்படின்னு கருதுறாரு. அதுக்கு மேல நான் எதுவும் சொல்லலைங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா ஃபுட்டு எனக்கு வந்து சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், டிரான்ஸ்போர்ட்டுமே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். உள்ள நான் பிரேயர் ஹாலுக்குள்ள போயிட்டு வந்திருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிரேயர் ஹாலுக்கு போகாதனால எனக்கு வந்துட்டு ஒரு மிக்சட் எமோஷன்ஸ் தான் இருக்கு. பட் ஓவராலா இது ஒரு நல்ல ஜேர்னியாவே இருந்ததுங்க. தட்ஸ் இட்டுங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.